ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமானிடம் இருந்து சில அன்பான கட்டளைகள் உனக்கு. அதை அவசரமான செய்தி என்று கூட நீ கருதி கொள்ளலாம். ஆம், நீ கேட்டே ஆக வேண்டும் என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை நீ கேட்டே ஆக வேண்டும். இது முருகப்பெருமானின் கட்டளை மற்றும் அருள்வாக்கு. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என்று ஒரு 6 முறை பதிவு செய்துவிட்டு இந்த முருகப்பெருமானை மனதில் நினைத்து கொண்டு நான் சொல்வதை கவனமாக கேள். நீ எதிர்பார்த்த உனக்கான நல்ல செய்தி, மங்களகரமான செய்தி, சந்தோஷமான செய்தியை இந்த முருகப்பெருமான் உனக்காக தருவதை அன்புடன் பெற்றுக்கொள். நீ உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். நீ கடந்து வந்த பாதையில் துன்பங்கள் இருந்தது, கஷ்டங்கள் இருந்தது. போதும், எல்லாம் போதும் என் செல்லமே. என் செல்ல பிள்ளை பட்ட துன்பம் அனைத்தும் போதும். உனக்கான வேண்டுதல்களை நிறைவேற்றப் போகிறேன். ஆம், என்னையே முருகா முருகா என்று மனதார நினைக்கும் உனக்கு நீ விரும்பியதை நான் உனக்கு தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இனி உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் இருக்கும். உன் மனம் மகிழ்ச்சி அடையப் போகிறது. உனக்கான பொக்கிஷம் உன்னை வந்து அடையும். உனக்கான வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய் என் செல்லமே. உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகிவிட்டது என்று சந்தோஷமாக மனதார முருகா முருகா என்று என்னை மனதார என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. தோல்விகள் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. பக்தியுடன் எப்போதும் உன் வேலையை கவனித்துக் கொண்டே வா. அவசரப்பட வேண்டாம் என் செல்லமே. பதற்றப்படாமல் பொறுமையாக இரு. பிறகு வா, உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறிவிடும்.
நீ என் பார்வையில் இருக்கும் ஒரு செல்ல பிள்ளை. நீ எண்ணிய காரியங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றித் தரப்போகிறேன் இந்த முருகப்பெருமான். போதும், நீ எதிர்பார்ப்பது காத்திருந்தது எல்லாம் ஒவ்வொன்றாக நடத்தி கொடுக்கப் போகிறேன். நீ போதும் போதும் என்று சொல்கின்ற அளவுக்கு உன் கைகளில் பல நல்லதொரு வெற்றியை, வெற்றி கனியை உனக்கு தரப்போகிறேன். அதை சுவைக்க தயாராக இரு என் செல்லமே. ஆம், நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உனக்கான வார்த்தைகள் தான். கவலைப்படாதே என் செல்லமே, கவலையே படாதே, பதற்றமும் படாதே. எனக்கென்ன கவலை, உனக்கென்ன கவலை சொல்? கவலையே இல்லை. எனக்கென்ன கவலை, எனக்காக என் முருகப்பெருமான் என் கூடவே இருக்கிறார் என்று மட்டும் மனதார நினைத்து நம்பிக்கையோடு முழு மனதோடு என்னை மனதார அழைத்து முருகா முருகா என்று அழைத்துச் செல். நிச்சயமாக உன் கரங்களில் நீ வேண்டுவனவற்றை எல்லாம் உன் கைகளில் வந்து சேர்ப்பேன். கலைந்து போகும் மேகங்கள் என்பதை நீ ஞாபகத்தில் வைத்துக்கொள். ஆம், உனக்கான துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து போய்விட்டது. இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகின்ற நிலைக்கு வரத்தான் போகிறாய். இந்த முருகப்பெருமானை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக நிச்சயமாக நினைத்ததெல்லாம் செய்து கொடுப்பான் இந்த முருகப்பெருமான். கவலைப்படாதே, உனக்கான வாக்குதான் இது. எனது வாக்கை நான் பொய்க்காமல் நிச்சயமாக எல்லாவற்றையும் நிஜமாக்கி காண்பிப்பேன். அதையெல்லாம் காப்பாற்ற நிச்சயமாக உனக்கு உறுதுணையாக இருப்பேன். நீயும் உன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாக வாழப்போகிறாய் என் செல்லமே. கவலைப்படாதே, நீ முடியும் வரை முயற்சி செய்து கொண்டே இரு. அதாவது நினைத்த செயலில் வெற்றி பெறும் வரை வெற்றியை நீ சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். வெற்றியை நீ உருவகப்படுத்திப்பார். பிறகு தானாகவே வெற்றியை உருவாக்கும் தேவையான சக்தியை உன்னிடம் செயல்படத் தொடங்கும். நிச்சயம் அதில் நீ வெற்றியும் பெறுவாய். உனக்கான வாசற்படியை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். அதில் நீ பயணிக்க தயாராக இரு. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் மிக விரைவில் நிறைவேற்றி காட்டுவேன் இந்த முருகப்பெருமான். ஏனென்றால் என் வாக்கு பொய்யானதல்லவா? உனக்கான தேவையை அனைத்தும் நிறைவேறும் நாளிற்கு வெகு அருகில் வந்து விட்டாய். உன் மனதை நீ போட்டு குழப்ப வேண்டாம். கவலைகள், வேதனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் காணல் நீர் போல் மறையப் போகிறது. இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் என்றும் எப்போதும் உனக்கு நிச்சயமாக 100% கண்டிப்பாக கிடைக்கும்.
உன் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது, புரிகிறதா? உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் உனக்கான வாழ்க்கையை வெற்றி எனும் திசையில் பயணிக்க வைத்து கொண்டிருக்கிறது. நீ துயரத்திலிருந்து விடுபடப் போகிறாய். நிச்சயமாக கவலைப்படாதே. வாழ்க்கையை வெற்றி எனும் திசையில் பயணிக்க வைக்கும். நீ துயரத்திலிருந்து விடுபடப் போகிறாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடு. புரிகிறதா? உன் வாழ்க்கைக்கு இந்த முருகப்பெருமான் நானே பாதுகாப்பு. ஒரு நல்லதொரு வாழ்க்கையை உனக்காக பரிசளிக்கப் போகிறேன். வருத்தப்படாமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என் செல்லமே, முன்பு செய்த கர்மவினையின் காரணமாக இப்போது நிறைய கஷ்டங்களையே அனுபவித்து வருகிறாய். பல இழப்புகள், உறவுகள் இடத்திலிருந்து அவமரியாதை, பல எதிர்ப்புகள் என உனக்கு கஷ்டங்கள் சொல்ல வார்த்தை இல்லை. எல்லாம் கலைந்து போகும், கவலைப்படாதே. உனது வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவதே நான் தானே. உனது வாழ்க்கை தரத்தையும் அதை நல்லதொரு மாற்றத்தை அமைத்து கொடுப்பது என் பொறுப்பு அல்லவா? கவலைப்படாதே. உனது வம்சாவளியை நன்றாக செழிக்கப் போகிறார்கள். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. ஆனால் உனக்கான நன்மையை நம்பிக்கை மட்டும் என்றும் இழந்து விடாதே. ஆம் செல்லமே, கஷ்டத்தை நீ துரத்தாதே. அது உன் கர்மாவை நீக்க இந்த முருகப்பெருமான் உனக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம். கஷ்டங்கள் ஏற்படுத்தும் வழியை மட்டும் நீ எறிந்து முன்னேற உதவும் ஏணியாக நீ வடிவமைத்துக்கொள். நிச்சயம் அது உன்னை உயரத்தில் வாழ வைக்கும். உன்னை பொறுத்தவரையில் எல்லாம் இந்த முருகப்பெருமானின் கணக்குத்தான். என்ன நடக்க வேண்டியதும் எப்போது நடக்க வேண்டும் என்று நினைக்கும் உன் மனதிற்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். ஆம் செல்லமே, இது உனக்கான அருள் வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.